Murano ஐலாண்ட்ஸ்க்கு பாய் சொல்லிட்டு அடுத்து நாங்கள் கிளம்பி போன இடம் தான் புரானோ ஐலாண்ட். இந்த புரானோ ஐலாண்டில் லேஸ் வச்சு ப்ராடக்ட்ஸ் மேக் பண்ணுறது, அப்புறம் வீடுகளுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லான பெயிண்ட் பண்ணியிருக்கிறது வந்து பயங்கரமான ஒரு ஃபேமஸாக. ஏன் இந்த புரானோ ஐலாண்ட்ஸில் வீடெல்லாம் இவ்வளோ கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு ரெண்டு விதமான ஒரு ரீசன் சொல்கிறாங்க. முதல் ரீசன், இந்த ஐலாண்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ஃபிஷர்மேனாக தான் இருந்திருக்காங்க. ஸோ மீன் பிடிக்கிற தொழில் தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த காலத்துலேருந்து ரொம்பவே பனியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க வீடை வந்து இருட்டில் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சாம். இந்த மாதிரி வீடெல்லாம் ரொம்ப டார்க் கலரில் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இது அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்தது அவங்க வீடை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் என்னென்னு பார்க்கப்படுதுன்னா, இந்த ஐலண்டில் ஒரு ஹேண்ட்ஃபுல்லான நம்பர் ஆஃப் ஃபேமிலிஸ் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரோட சர்நேமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்ததாம். இந்த மாதிரி வீடோட கலரை வச்சு ஒவ்வொரு ஃபேமிலியுமே வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த ஐலாண்டில் அந்த ஃபேமிலியில் இந்த லேடிஸ் தான் இந்த வீட்டை டெக்கரேட் பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையில் ஃபுல் டைமாக இன்வால்வ் ஆயிருந்திருக்காங்க.